எனக்கு பணி வழங்கிய முன்னாள் என்வி சார் அவர்கள், நம்ம ஜிஆர் சார் அவர்கள் மற்றும் இங்கு வந்துள்ள நமது அன்பான தாளாளர் அவர்கள் மற்றும் எனக்கு வழிகாட்டிய அனைத்து சான்றோர்களுக்கும், என் இனிய ஆசிரியர் பெருமக்கள், இருபால் ஆசிரியர் பெருமக்களுக்கும், எனக்கு உற்ற துணையாக இருக்கின்ற என்னுடைய துணைவியாருக்கும் மற்றும் வந்துள்ள அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கமும் நன்றியும் உரித்தாக்குங்க. இந்த இடத்துல நான் நிற்கிறேன் அப்படின்னா இது இறைவனுடைய பெரும் பாக்கியம், கருணை எனக்கு இருந்ததுனால தான். இது வந்து வெறும் வார்த்தையாக உதடுக்காக சொல்லல. நான் வந்து உங்களுக்கு என்னை பற்றி தெரியும், சாதாரணமாக இந்த நேரத்தில் சொல்கிறேன். எட்டாம் வகுப்பு ஒரு மாதம் மட்டும் பள்ளிக்கூடம் போனேன். நான் இருபத்தைந்து ஆண்டுகள் தறி நெசிருக்கேன். தறி நெசுக்கிட்டே படித்து இன்றைக்கி ஒரு இடத்துல வந்து இன்றைக்கி கவிஞராக, ஒரு பேச்சாளராக, ஒரு பட்டிமன்ற பேச்சாளராக, ஒரு சிறப்பு சொற்பொழிவாளராக, இங்கே ஒரு நல்ல தமிழாசிரியராக, ஆசிரியருக்கெல்லாம் ஆசிரியர் பணியாக செய்கின்ற ஒரு பெரிய வாய்ப்பு எனக்கு கிடைச்சதுன்னா இது உண்மையிலேயே சொல்கிறேன், இதுக்கு நான் பெரிய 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 புண்ணியம் பண்ணியிருக்கேன். இது வந்து என்னுடைய இறைவனுக்கு என்னுடைய சிறந்த நன்றி, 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 வணக்கம். என்னுடைய அனைத்து குருநாதர்களுக்கும் நன்றி, நமது தாளாளர் அவர்களுக்கு நன்றி. நாம் ஓடிக்கிட்டு இருக்கக்குள்ள ஒரு சின்ன சின்ன செய்தி தான் சொல்லுவாங்க, அதாவது உள்ளன்போட சொல்கிறான். ஒரு மனைவி வந்து ஒரு மனிதனுக்கு மிகப்பெரிய துணையாக இருப்பதும் பக்கபலமாக இருக்கிறதும் எனக்கு அமைஞ்சது. எங்கள் அப்பா அம்மா நல்ல அப்பா அம்மா, நல்ல மனைவி, நல்ல பிள்ளை, அதாவது இறைவனுடைய அனைத்து எனக்கு சிரமமே இல்லாத ஒரு நிலை. என்ன அப்படின்னா, நான் பொழுதுனிக்கும் தமிழையே சிந்திச்சிட்டு இருக்கிறேன். எங்கள் வீட்டில் பைத்தியம் முடிச்ச மாதிரி தான் சொல்லுவாங்க. என்ன தெரியும் உங்களுக்கு, கூட வந்திருக்காங்க, ரொம்ப சிரமம் அவங்களுக்கு தான். ஏன்னா நான் எங்கே படிக்கிறேன்னா அங்கேயே புத்தகம் வச்சுருவேன், எடுத்து வைக்கிறதெல்லாம் அவங்க தான். உங்களுக்கு தெரியுது, உதட்டுக்காக சொல்ல. ஏன்னா ஒரு பொழுதுனிக்குமே பேசிக்கிட்டு இருக்கிறவங்க கூட இருக்கிறது ரொம்ப சிரமம். அதை மாதிரி நாம் ஒரு இடத்துலேருந்து ஒரு இடத்துக்கு போகணும் அப்படின்னா இடைவிடாத நம்மளுடைய எண்ணங்கள், அந்த எண்ணங்கள் நம்ம நினைக்கிற இடத்த நிச்சயமாக கொண்டு போய் சேர்க்கும். இது என்னுடைய வாழ்வியல் அனுபவங்களாக சொல்கிறேன். என்னுடைய வாழ்க்கையில் இதெல்லாம் விட எனக்கு இன்னும் ஒரு பெரிய பாக்கியம், இந்த பள்ளிக்கூடத்துக்கு வந்தேன். முதல் நாள் வந்தப்போ எனக்கு முதல் நாள் ஒரே ஒரு கேள்வி மட்டும் தான் கேட்டாங்க. நான் வரக்குள்ளே ஒரு பதினஞ்சு பட்டு சேலை எடுத்துகிட்டு வந்தாங்க ஐயா. அந்த பழைய என்வி சார் அதை பார்த்துட்டு என்ன ஏதோ நான் வே சேலை விற்கிறதுக்கு வந்திருக்கேன்னு நினச்சிட்டாங்க முதல்ல. அப்புறம் தான் சொன்னேன், வேலைக்கு வந்திருக்கேங்க ஐயா, இதான் நான் செய்கிற தொழிலுங்க ஐயா, இதான் நெசிக்கிட்டு இருக்கேன்னு. சரிப்பா, இதில் எவ்வளோ சம்பாதிப்பேன்னாங்க. ஒரு மாதம் நாலாயிரரூவா சம்பாதிப்பேன்னாங்க. அப்போ செகண்ட் கிரேடுக்கு நாலாயிரத்தி ஐநூறுரூவா சம்பளம். சரி, நீ ஏன் தான் நாலாயிரரூவா சம்பாதிக்கிறியப்பா, ஏன் இந்த வேலைக்கு வரணும்னு ஆசைப்பட்றேன்னாங்க. ஐயா, நான் சம்பாரித்து என்னுடைய குடும்பத்தை நான் பார்த்துக்க முடியும், எனக்கு எந்த கெட்ட பழக்கமும் இல்லை, கண்டிப்பாக பார்த்துக்க முடியுங்க ஐயா. ஆனால் ஒரு ஆசிரியர் தொழில் என்பது புனிதமான தொழில், இந்த சமுதாயத்துக்கு நான் ஏதாவது செய்யணும்னு ஆசைப்பட்றேன். அதனால் நீங்கள் வேலை கொடுத்தீங்கன்னா இந்த சமுதாயத்துக்கு என்னுடைய சிந்தனைகளும் கற்பனைகளும் ஏதாவது போய் சேருங்க ஐயா அப்படின்னு. அப்படி அது வரைக்கும் குனிஞ்சிட்டு இருந்தவங்க நிமிர்ந்து என்னை பார்த்தாங்க.
நான் வந்து நேற்று ஒருத்தவங்க வந்து கேட்டாங்க, மஞ்சள் கொடிக்கு பள்ளிக்கூடத்தை கொடுத்துட்டு நீ போய் அவங்கள பார்த்துக்கன்னு சொல்லிட்டாங்க. ஏன்னா மேனேஜ்மெண்ட்டு கொடுத்துட்டாங்க, மாறாமல் இருக்குது. அந்த மே மாதம் நான் வந்தேன் அன்னைக்கு கொடுத்துட்டேன்னு சொல்லிட்டேன். பரவாயில்ல, அதுக்கெல்லாம் யாரும் வர்றதில்ல, இன்க்ரிமெண்ட் இருக்குது, பென்ஷன் இருக்குது, அதுக்கு தான் வராங்க. ஆனால் நீ வந்து ஏதோ சொல்கிற நல்ல பிள்ளையா தெரியுது, சரி பரவாயில்ல, இந்த ராதாகிருஷ்ணன் இந்த ஜிஆர் சார்கிட்ட சொல்லி இந்த பையனுக்கு இந்த வேலையை கொடுப்பான்னாங்க. இது எவ்வளோ பெரிய ஒரு வார்த்தை. அந்த வார்த்தையை இன்னைய வரையும் நான் மறக்கல. ஏன்னா இறைவன் என்னுடைய தலைமுறைக்கு எனக்கு கொடுத்த பெரிய வாய்ப்பு என்னென்னா ஆசிரியர் பணி. எங்கள் தலைமுறையில் நான் தான் முதல்ல ஆசிரியர் பணி. இதை ஒவ்வொரு நாளும் நான் பசங்களுக்கு தெரியும் என்னுடைய குணம் என்னங்கிறது பசங்களுக்கு தெரியும். ஏன்னா நான் வகுப்பறையில் வெளியில் இருக்கிறத விட நான் வகுப்பறையில் இருக்கிறத விரும்புவேன். இது வந்து இல்லை யார் ஆக்டிங் பண்ணாலும் ஒரு கிளாஸாக ரெண்டு கிளாஸாக கொடுங்க. ஏன்னா நான் அந்த ரெண்டு கிளாஸ் கிடைக்கிறது எனக்கு பெரிய போனஸாக நினைப்பேன். ஏன்னா இதை வந்து நான் சுமையாக நினச்சதில்லை, சுகமாக நினச்சிருக்கேன். எனக்கு பேசுறது ரொம்ப பிடிக்கும். அந்த பேசுகிறத ஒரு வேலையாக கிடைச்சது ரொம்ப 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 பிடிச்ச பணியாக இருந்ததுங்கய்யா. அதில் வந்து எனக்கு இன்னொரு பெரிய மகிழ்ச்சி என்னென்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தஞ்சில் வெளியில் வந்த புத்தகத்தில் ஒன்றாவதுல ஆத்திச்சூடியும் கொன்றை வேந்தனும் முழுசாக இருந்தது. ஐயா சொன்னது மாதிரி அது ரெண்டையும் எடுத்து விட்டாங்க. இந்த தமிழ்நாட்டுக்கு இன்னைக்கு இருக்கிற அனைத்து சிக்கல்களுக்கும் பெரிய காரணம் இந்த இளம் வயசுல இது பதிவு பண்ணாதுன்னு சொல்லி ஐயா சொன்ன உணர்வுகள் இருக்குல்ல, நான் ஐயாவுக்கு ரொம்ப சிறந்தார்ந்த நன்றி. ஏன்னா ஒரு பெரிய இடத்துல இருக்கிறவங்க என்ன விதைக்கணுமோ அந்த விதைக்கிறத விட்டு அப்பா அதை நீ செய்றியாப்பான்னு கேட்டாங்க. எங்களுக்கு என்னன்னா, நான் இந்த தமிழுக்கு வந்தேன் இல்லையா, நான் என்னை தயார்படுத்திக்கிறதுக்காக அறம் விதைப்போம்னு ஒரு குழு ஒன்று தொடங்கினாங்க ஐயா, பாட்டு புராணத்தில் வாய் வாட்ஸ்அப்பில். அதில் இந்த ஆத்திச்சூடி அறம் விதைப்போம் தான் தலைப்பு வச்சு தினந்தோறும் ஆத்திச்சூடியை பேசி அனுப்பிட்டு இருந்தேன் வாட்ஸ்அப் வழியாக. அதுக்கு மிக விரிவான ஒரு விளக்கமும் ஒவ்வொரு ஆத்திச்சூடிக்கும் ஒரு மரபு கவிதையும் எழுதி அதை வந்து இன்னைக்கு ப்ரெஸ்ஸில் கொடுத்துருக்கேன். அதை இல்லாமல் எண்ணங்களில் விதையுங்கள் எல்லாமே விளையும் அப்படிங்கிறது என்னுடைய வாழ்க்கை அனுபவங்கள்லாம் தொகுத்து ஒரு புத்தகமாக ஒன்று போட்டிருக்கேன். இன்னைக்கு கொடுக்கணுங்கிறத ரொம்ப பிரயத்தனப்படுத்த ரெண்டு ஒரு இடத்துல கொடுத்தா கிடைக்காதுன்னா ரெண்டு பேர் ப்ரெஸ்ஸில் கொடுத்துருக்கேன் சென்னையில். ஆனால் ரெண்டுமே காலதாமதமாகுது. அநேகமாக இந்த மே மாதம் முடியறதுக்குள்ள கொடுத்துருவாங்கன்னு நினைக்கிறேன், கொடுக்குறேன். ஏன் இதை சொல்கிறோம்னா, நாம் என்ன நினைக்கிறோமோ அது நடக்குதுங்க. இது வந்து பெருமைக்கு இல்லை. இதெல்லாம் விட எனக்கு இன்னொரு பெரிய பாக்கியம் என்ன தெரியுங்களா, இந்த பள்ளிக்கூடத்துக்கு வரக்குள்ளேயே இறைவனுடைய பெரிய அருளில் அந்த நெசவாசிரியர் ரூம் எனக்கு கொடுத்தாங்க. ரூமோட சேர்த்து பாலச்சந்திரங்கிற ஒரு நல்ல மனிதர் எனக்கு போனஸாக கொடுத்தாங்க. ஏன் அப்படின்னா, நான் வந்த அன்னைக்கு எனக்கு துணைக்கு ஒருத்தர் அனுப்புனாங்க. என்ன வீட்டில் என்ன சாப்பிட்றியான்னு பார்த்துக்கிறது எங்கள் வீட்டுக்காரங்க. பள்ளிக்கூடத்துக்கு வந்தால் என்ன சாப்பிட்றியான்னு கேட்கறது நம்ம பாலச்சந்திரன் சாரும் நம்ம நண்பர்கள் ரெண்டு பேரும். என்ன அப்படின்னா, சாப்பிட்ற நேரத்துக்கு எனக்கு வீட்டில் நான் இருந்தாலும் சரி ஃபோன் அடிச்சு என்ன சார் சாப்பிட்றீங்க உட்காந்துட்டு ஏன் வரலாமாங்க, நான் லீவ் போட்டது அப்புறம் தான் சொல்லுவேன். இது எதுக்கு சொல்கிறேன்னா, ஒரு மனிதர் வந்து கூட இருக்கிறவங்க வந்து நம்மளை விட வேகமாக ஓடுறவங்களா இருந்தால் நமக்கு ஓடுற வேகம் அதிகமாகும். இதில் என்ன எனக்கு ஒரே ஒரு அனுபவம், அதை சொல்லி ஆகணுங்கிறதுனால சொல்கிறேன். ஐயா கொஞ்சம் நேரத்தை பொறுத்துக்கங்க. என்ன அப்படின்னா, என்ன தலைமை ஆசிரியர் பார்த்து பார்த்து நான் பேச வேண்டியதாக இருக்குது, அதனால நேரம் நேரம் வாங்கலன்னு.
ஒரு நடங்கையா, அப்போ நிறைய நோட்டு புத்தகம் எல்லாம் விற்போம். ரூமில் இருந்து ரெண்டு வருஷம் போயிடுச்சு. ரெண்டு வருஷம் கழிச்சு லெஷர் பீரியடில் வந்து என் கூட உட்காருவார். ஒரு நாள் பார்க்குறேன் வரல, ஒரு நாள் பூரா வரல. லெஷர் பீரியட் இருக்குது, ஆனால் வகுப்புலேயே போய் உட்காந்துருக்காரு. சரி, ஏதோ என்கிட்ட வருத்தப்பட்டுட்டு இருக்காரு போல இருக்குன்னு சொல்லி, என்ன நண்பரே என்னாச்சு, ஏன் வர வரமாட்டேங்கிறீங்க ரூமுக்கு, என்ன பிரச்சனை உங்களுக்கு அப்படின்னு. இல்லை சார், எனக்கு பொண்ணுக்கு ரெண்டு நாளாக உடம்பு சரியில்லைன்னாரு. சரி, என்ன டாக்டர் போனீங்களா, என்ன சொன்னீங்கன்னு. அதெல்லாம் போனேன் சார். சரி, அதுக்கு நான் என்னங்க பண்ணேன், ஏன் என் ரூமுக்கு வரலன்னு. இல்லை இல்லை, நான் லெஷர் பீரியடில் வந்து இங்கே உட்காந்தேன்ல, அதனால என் பொண்ணுக்கு ஜுரம் வந்திருக்கும்னு நினைக்கிறேன், அந்த பீரியட் நான் போய் வகுப்பில் உட்காந்துருக்கேன் அப்படின்னு. இந்த ஒரு உணர்வு நீங்கள் வந்து தாராளமாக கைத்தட்டலாம், ஒன்றும் சங்க சங்கடப்பட்டு தட்ட வேண்டியதில்லை. இந்த தன்னுடைய குழந்தைக்கு வந்த ஜுரத்துக்கு நாம லெஷர் பீரியடில் உட்கார்ந்தது ஒரு காரணம்னு ஒரு மனிதர் சொல்றாருன்னா, அப்ப நாம செய்ய வேண்டிய வேலை என்னங்கிறத என்னுடைய உள் மனசுல தூங்க விடாது. ஏன்னா இறைவன் வந்து ஒரு பெரிய வாய்ப்பை கொடுத்துருக்கான். ஒரு ஆசிரியர் பணிங்கிறது உண்மையிலேயே சொல்றேன், ஒரு சிற்பியை விட நமக்கு சிறந்த பணியை கொடுத்துருக்கான். வெளியில போய் ஒரு பிள்ளைய லேசா தட்டி விட்டா எல்லாரும் அடிக்க, அவனே அடிக்க வந்துருவாங்க. அடுத்தவன் அடிக்கிறதெல்லாம் அப்புறம். எவ்வளோ அடித்தாலும் எவ்வளோ வாங்கிட்டாலும் நம்மகிட்ட அடி வாங்கிட்டு அடிமை மாதிரி இருக்கானோ அப்படின்னா, அந்த சமுதாயத்துக்கு நாம எதுவும் விதைக்காம போயிட்டோம்னா அந்த பாவம் நம்ம தலைமுறையை தாக்குங்கிறத முற்றிலும் உணர்ந்தவன் நான். இதை வந்து சொல் வேறு செயல் வேற என்னுடைய வாழ்க்கை முறை இல்லை. அதனால வந்து இந்த பசங்களுடைய வாழ்ந்து இது ஒரு பெரிய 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 புண்ணியத்தை இந்த பள்ளிக்கூடம் எனக்கு கொடுத்தது. இந்த பள்ளிக்கூடத்தினால தான் ஒரு அஞ்சு பட்டம் கிடைச்சிது. இந்த பள்ளிக்கூடத்தினால தான் நாற்பத்தி ஆறு வயசுல கராத்தே மாஸ்டர்னு பட்டம் வாங்கினேன், ஐம்பத்தி ஒரு வயசுல செலவு மாஸ்டர்னு பட்டம் வாங்கினேன். இன்னைக்கு எல்லாத்தையும் அதை சொல்லி கொடுத்துட்டு இருக்கிறேன். அதனால வந்து இந்த சமுதாயத்துல எனக்கு ஒரு அங்கீகாரம் கிடைச்சது இந்த பள்ளிக்கூடம். இந்த பள்ளிக்கூடத்தினால உண்மையிலேயே நம்ம தாளாளர் அவர்களுக்கும் அவர்கள் குடும்பத்திற்கும் நம்ம முன்னாள் எம்இ சார் குடும்பத்துக்கும் நான் சிறந்தாழ்ந்த நன்றி அறிதல். நன்றி, நன்றி, நன்றி. என்ன நேரம் ஆயிடுச்சு, இருட்டி போச்சு அப்படிங்கிற நேரத்தை கருதி நான் விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.